Chutty Kids Music.
ஒரு அழகான ஆற்றின் கரையில் ஒரு புறா மரத்தின் மீது தனது சிறிய கூட்டில் வசித்து வந்தது. அந்த மரத்துக்கருகே ஒரு எறும்பு அதன் புற்றில் வாழ்ந்து கொண்டு இருந்தது. புறா ஒவ்வொரு நாளும் ஆற்றின் நீரை அருந்தபோது எறும்பும் அதை நெருக்கமாக கவனித்துப் பழகியது. அவர்கள் சிறந்த நண்பர்களாக ஆனார்கள். ஒரு நாள் காலை எறும்பு தன்னறியாமல் ஆற்றின் ஓரத்திலிருந்து வழுக்கி விழுந்தது. ஆற்றின் நீர் வேகமாக சலசலத்து ஓடியதால் எறும்பு தத்தளித்து தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டது. இதை பார்த்த புறா திகைத்து விட்டது. எப்படியும் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணிய புறா அருகிலிருந்த ஒரு பெரிய இலையை கொத்தி எறும்பு அருகே தண்ணீரில் போட்டது. அந்த இலை மீது ஏறி எறும்பு பாதுகாப்பாக கரை வந்தது. எறும்பு புறாவிடம் நன்றியுடன் சிரித்து. கொஞ்ச நாள்களுக்குப் பிறகு ஒரு வேட்டைக்காரன் அங்கு வந்தான். மரத்தில் இருந்த புறாவை பார்த்து அதை சுடத் துப்பாக்கியுடன் தயாரானான். இது எறும்பின் கவனத்திற்கு வந்தது. அது என்னுடைய நண்பன் என்று நினைத்த எறும்பு வேட்டைக்காரனின் காலில் விரைந்து சென்று கடித்தது. வேதனையில் கத்திய வேட்டைக்காரன் துப்பாக்கியை கீழே போட்டு விட்டான். அந்த சத்தத்தை கேட்ட புறா அபாயத்தை உணர்ந்து உடனே பறந்து சென்று உயிர் பிழைத்தது. புறா கீழே இறங்கி எறும்பை பார்த்து மெதுவாகச் சிரித்து, நீ என் உயிரை காப்பாற்றினாய், நன்றி என் தோழா என்றது. இந்த கதையின் நீதி: நாம் ஒரு நாள் செய்த உதவி ஒரு நாள் நமக்கே திரும்பிக் கிடைக்கும்.